சோழவரம் அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ வியாக்ர புரீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் கிராமத்தில் சுமார் எழுநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சௌந்தரிய நாயகி உடனுறை ஸ்ரீ வியாக்ர புரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்தது. புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் நான்கு கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. இதனையடுத்து யாகம் நடத்தப்பட்டு யாக குண்டத்தில் பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புடசூழ கோபுர கலசங்களுக்கு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் கும்பாபிஷேகம் நடத்தினார். அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா என கோஷமிட்டு சிவபெருமானை வணங்கினர். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் மிகச்சிறப்பாக செய்திருந்தனர்.